السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மகாசிது சியாம், நோன்பின் நோக்கங்கள். எந்தெந்த நோக்கங்களுக்காக நாம் நோன்பு வைக்கின்றோம் என்பதை பற்றி அறிந்து கொள்ள இருக்கின்றோம். நோன்பினுடைய நோக்கங்களில் மிக முக்கியமான நோக்கம் தக்வாவை ஏற்படுத்தி கொள்வதாகும். முதலாவது நோக்கம் என்ன? தக்வாவை ஏற்படுத்தி கொள்ளுதல். அல்லாஹு தஆலா நோன்பினுடைய மிக மகத்தான நோக்கமாக சூரத்துல் பக்கரா 183வது வசனத்தில் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதைப் போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறார். நோன்பினுடைய மிக மகத்தான நோக்கமாக அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுதல் இருக்கிறது. தக்வா என்றால் என்ன? தக்வா என்பது அல்லாஹ் ஏவிய காரியங்களை அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்து செய்வதாகும். அல்லாஹ் கட்டளையிட்ட செயல்கள், வணக்கங்கள் இவற்றை செய்வதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு கூலி தருவான் என்று கூலி எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். அதே போல தக்வா என்பது அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுதல். அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்வதால் தண்டனை ஏற்படும் என்பதை பயந்து அல்லாஹ் தடுத்த பாவமான காரியங்களை விட்டும் விலகிக் கொள்வது. இதற்கு பெயர்தான் தக்வா என்று சொல்லப்படும்.
இரண்டாவது நோக்கம், நோன்பு நோற்பதனுடைய நோக்கம் உறுதியை, நோக்கத்தை பலப்படுத்திக் கொள்வதாகும். வாழ்க்கையில மிக முக்கியமான தேவை உறுதி. ஒவ்வொரு காரியத்திலும் உறுதித்தன்மை இருந்தால்தான் அதை சரியாக நாம் செய்ய முடியும். அதே போல நாம் செய்யக்கூடிய செயலில் ஒரு நோக்கம், லட்சியம் இருந்தால்தான் அந்த காரியத்தை சரியாக செய்ய முடியும். இந்த ரமதானுடைய நோன்பு வாழ்க்கையில் உறுதியுடன் செயல்படக்கூடிய தன்மையை, நோக்கத்தை கொண்டு செயல்படக்கூடிய நிலையை நமக்கு தருகிறது. மூன்று காரியங்கள் மூலமாக நோன்பு நமக்கு உறுதியை பலப்படுத்துகிறது, நோக்கத்தை பலப்படுத்துகிறது. ஒன்றாவது அஸ்ஸப்ரு வல் கஃபு அனிஷ் ஷஹவாத் வல் மலத்தாத். ஷஹவாத் ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணி கொள்வதன் மூலமாக, ஆசைப்படக்கூடிய உணவுகளை சாப்பிடாமல் தடுத்து கொண்டு பொறுமையுடன் இருக்கக்கூடிய பண்பை நமக்கு தருகிறது. அதுல ஒரு உறுதியை தருகிறது. நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்முடைய ஆசைகள், நமக்கு இன்பத்தை தரக்கூடிய இன்பமான செயல்கள் இவற்றை செய்வதை விட்டும், அதே போல பாவமான காரியங்களை விட்டு விலகிக் கொள்வதன் மூலமாக ரமதான் மாதம் முழுவதும் பொறுமையுடன் இருக்கக்கூடிய தன்மையை இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தருகிறது. இது மிக முக்கியமான ஒரு நோக்கமாகும். நோன்பு இருப்பதன் மூலமாக பாவமான காரியங்களை விட்டு விலகிக் கொள்கிறோம். நமக்கு ஆசை தரக்கூடிய உணவுகளை உண்பதை விட்டும் தவிர்ந்து கொள்கிறோம். இது இந்த ரமதான் மாதம் முழுவதுமாக ஏற்படுகிறது. இப்ப இந்த ஒரு தன்மை, இந்த ஒரு நிலை நோன்பின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. அதுல ஒரு உறுதி நமக்கு இருக்கிறது. இரண்டாவது, வணக்க வழிபாடுகளில் முயற்சி செய்தல், அல் இஜ்திஹாது ஃபித் தாஆத். வணக்க வழிபாடுகளில் உறுதியுடன் முயற்சி செய்யக்கூடிய நிலை ரமதான் மாதத்தில் நமக்கு கிடைக்கிறது. நிறைய வணக்க வழிபாடுகளை நாம் என்ன செய்கிறோம், செய்வதற்காக முயற்சி செய்கிறோம். மூன்றாவது, ரமதான் மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே நன்மையை நாடி வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்துவதன் மூலமாக ஈமான் அதிகமாக ஆகிறது. ஈமான் அதிகமாகிறது. எப்போது அடியானிடத்திலே ஈமான் அதிகமாகுமோ உறுதியான உயர்வான நோக்கம் அவனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஈமான் அதிகமாவதன் மூலமாக அவருடைய அந்த தக்வா அதிகரிப்பதன் மூலமாக, ஈமானும் தக்வாவும் அதிகரிப்பதன் மூலமாக ஒரு உறுதித்தன்மை அவருக்கு ஏற்பட்டு விடுகிறது. இப்ப இந்த நோன்பின் மூலமாக பொறுமையை பண்படுத்தி கொள்ளக்கூடிய, நிலை நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மூன்றாவது நோன்பினுடைய நோக்கங்களில் மூன்றாவது நோக்கம் அத்தௌபத்து இலல்லாஹி மினத் துனூபி வல் மஆசி. பாவங்களை விட்டும் தவறான செயல்களை விட்டும் விலகி அல்லாஹின் பக்கமாக பாவமன்னிப்பு தேடி திரும்புதல். நம்மில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் அவருடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக பாவம் செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்பட்டிருக்கும். பாவம் செய்வது அது குற்றமான ஒரு நிலைதான், ஆனால் அது நிலைத்திருப்பதுதான் மிகவும் தவறான நிலை. பாவம் செய்துவிட்ட பிறகு கண்டிப்பாக அடியான் செய்துவிட்ட பாவத்தை உணர்ந்து அதிலிருந்து விலகி அல்லாஹின் பக்கம் பாவமன்னிப்பு தேடுவது அவசியமாகும். அதற்கான வாய்ப்பை இந்த ரமதான் மாதம் நமக்கு தருகிறது. செய்துவிட்ட பாவங்களை விட்டு விலகி அல்லாஹ்வின் பக்கமாக திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பை ரமதான் மாதம் நமக்கு தருகிறது. அதற்கான ஒரு பருவ காலமாக இந்த ரமதான் மாதம் இருக்கிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, உண்மையான பாவ மன்னிப்பாக அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். உண்மையான பாவத்தை விட்டும் விலகி அல்லாஹின் பக்கம் திரும்பக்கூடிய நிலையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். பேருக்காக புகழுக்காக இல்லாமல், வேறொரு நோக்கத்திற்காக இல்லாமல், அல்லாஹ்விற்காக நான் செய்து கொண்டு வந்த இந்த பாவத்தை நான் விட்டு விடுகிறேன் என்று மனம் திருந்தி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடும் போது அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். தொடர்ந்து அல்லாஹ் கூறுகிறான், அசா ரப்புக்கும் ஐயுகஃபிர அன்கும் செய்யிஆத்திக்கும், உங்களுடைய பாவங்களை உங்களுடைய இறைவன் உங்களுக்கு மன்னித்து விடுவான், உங்களை விட்டும் போக்கி விடுவான். எனவே பாவ மன்னிப்பு, உண்மையான பாவ மன்னிப்பு தேடக்கூடிய வாய்ப்பை இந்த ரமதான் மாதம் தருகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுவிட்ட பாவமான பேச்சுக்கள், பாவமான செயல்கள், பொய் பேசுவது, புறம் பேசுவது, திருடுவது, இன்னும் இதர செயல்கள் நம்மிடத்திலே ஏற்பட்டிருக்குமையானால் அதை நினைவு கூர்ந்து, யா அல்லாஹ், இனிமேல் இந்த பாவத்தின் பக்கமாக நான் செல்ல மாட்டேன், என்னை மன்னித்து விடு, நான் திருந்தி விட்டேன் என்ற நிலையை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இதை அப்படியே என்ன செய்ய வேண்டும்? இந்த பண்படுத்தப்பட்ட நிலையை, இந்த பண்பாடை, இந்த ஒரு முறையை காலம் முழுவதும் கடைபிடிக்கக்கூடிய நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். நான்காவது நோக்கம் இஹ்லாசு நிய்யத்திலில்லாஹ், அல்லாஹ்விற்காக ஒரு அமலை செய்யும் போது உள்ள தூய்மையுடன் செய்தல். அல்லாஹ்விற்காக உள்ள தூய்மையுடன் செய்தல்.
அல்லாஹ் நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றான், கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வுடன் செயல்படுதல், இது நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ரமதான் மாதம் மனிதனை பின்வரக்கூடிய மூன்று விஷயங்களை அறிந்து கொள்வதன் மூலமாக பண்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ரமதான் மாதத்தில் நோக்கக்கூடிய நோன்பு பின்வரக்கூடிய விஷயங்களை பண்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதில் ஒன்றாவது உண்மையான நிய்யத்தை பண்படுத்துகிறது. நோன்பாளி ரமதான் மாதத்தில் நோன்பு வைக்கும் போது ஒவ்வொரு இரவிலும் நோன்பிற்கான நீயத்தை புதுப்பிப்பது அவசியமாகும். நோன்பிற்கான நீயத்தை என்ன செய்ய வேண்டும்? புதுப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு நாள் இரவிலும் என்ன செய்ய வேண்டும்? நான் நோன்பு வைக்கப் போகிறேன் என்று உள்ளத்தில் எண்ணம் கொள்வது அவசியமாகும். நாவினால் நியத்து செய்வது, நவ்வைத்து சௌமகதீன் அன் அதாஇ என்று நாவினால் நியத்து செய்வது பிதா. அவ்வாறு நாவினால் நியத்து செய்வது கூடாது. மாறாக உள்ளத்தால் எண்ணம் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாள் இரவிலும் நோன்பு நோற்பதாக என்ன செய்ய வேண்டும்? எண்ணம் கொள்ள வேண்டும், உறுதி கொள்ள வேண்டும். இப்ப இந்த எண்ணம் கொள்ளுதல், இந்த நீயா உடைய இந்த பண்படும் நிலை இந்த நோன்புடைய மாதத்திலே நமக்கு ஏற்படுகிறது. டெய்லி என்ன செய்கிறோம்? அல்லாஹ்விற்காக நோன்பு நோக்க நான் இருக்கின்றேன் என்ற உறுதியை ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய இந்த தன்மை, உண்மையான நீயத்தை கொண்டு எல்லா வணக்கங்களிலும் செயல்பட வேண்டும் என்ற ஒரு பண்பாடை கற்றுத்தருகிறது. அடுத்து இரண்டாவது, நோன்பு என்பது முகஸ்துதி ஏற்படாத ஒரு வணக்கமாக இருக்கிறது. நோன்பில என்ன ஏற்படாது? முகஸ்துதி ஏற்படாது. இதர வணக்கங்களில் முகஸ்துதி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு அடியான் நோன்பு நோக்கின்றான் என்று சொன்னால், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற நிலையின் அடிப்படையில்தான் குடிப்பதை விட்டும் உண்பதை விட்டும் தவிர்ந்து இருக்கிறான். யாருமே பார்க்காத நேரத்தில் என்ன செய்யலாம்? சாப்பிடலாம். யாருமே பார்க்காத நேரத்தில் ஒரு ஜூஸ் எடுத்து குடித்து விடலாம். ஆனால் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற இந்த எண்ணம்தான் தனிமையில் இருக்கும் போதும், உணவு முன்னால் இருக்கக்கூடிய சமயத்திலும், பசி இருக்கக்கூடிய சமயத்திலும், தாகம் இருக்கக்கூடிய சமயத்திலும் தண்ணீர் குடிக்காமல் இருக்கக்கூடிய நிலையை தருகிறது.
இது நோன்பின் மூலமாக அடியான் பெறக்கூடிய அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற முராகபாவுடைய, அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வை தரக்கூடிய ஒரு நிலையாகும். இந்த பண்பாட்டை, இந்த பண்படுத்தக்கூடிய நிலையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மிக முக்கியமான ஒரு வணக்கமாகும். அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனையுடன் வாழ்வது. எனவேதான் அல்லாஹு தஆலா நோன்பிற்கான கூலியை வரையறை இல்லாமல் கொடுக்கின்றான். எல்லா வணக்கங்களுக்கும் அதற்கான கூலி வரையறையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நோன்பிற்கான கூலி வரையறைப்படுத்தப்படாமல் கொடுக்கப்படுவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறுவதாக கூறுகிறார்கள். ஒரு செய்தியை அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஹதீஸுக்கு பெயர் என்ன? ஹதீஸ் குதுசி என்று சொல்லப்படும். ஹதீஸ் குதுசி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன்ல சொல்லப்படாத, குர்ஆன் வஹி கிடையாது, குர்ஆன்ல வரக்கூடிய செய்தி இருக்காது. அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸுக்கு பெயர் என்ன? ஹதீஸ் குதுசி என்று சொல்லப்படும். இந்த ஹதீஸில் அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், குல்லு அமலி இப்னி ஆதம லஹு, ஆதமுடைய மகனுக்கான அவன் செய்யக்கூடிய அமலிற்கான ஒவ்வொரு அமலிற்கான கூலியாகிறது லஹு அவனுக்கு உண்டு. இதில் அறிஞர்கள் விளக்கம் கூறுகிறார்கள், மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் இதர மனிதர்களை கூட்டாக்கக்கூடிய முகஸ்துதிக்காக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஒருவர் தொழுகிறார், தொழும்போது அருகில் உள்ளவங்க எல்லாம் பார்க்கிறாங்க, எனவே நான் நன்றாக தொழ வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டு விடுமையானால் அவருடைய தொழுகை என்ற அந்த வணக்கத்தில் என்ன ஏற்பட்டு விட்டது? ரியா, முகஸ்துதி ஏற்பட்டு விட்டது. எனவே மக்கள் அவரை பார்த்து, ஆஹா வணக்கசாலி, தொழக்கூடியவர், தான தர்மம் செய்யக்கூடியவர் என்ற எண்ணம் அவர் செய்த அந்த வணக்கத்திற்கான அவர் நாடிய கூலி இந்த உலகத்திலே அவருக்கு என்ன செய்து விட்டது? கிடைத்து விட்டது. ஆனால் இல்ல சுயாம, நோன்பை தவிர. ஏனென்றால் நோன்பானது அதில் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனை இருந்தால்தான் யாரும் இல்லாத சமயத்திலும் பசி இருக்கக்கூடிய சமயத்திலும் உண்ணாமல் பருகாமல் இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். எனவேதான் அல்லாஹ் கூறுகிறான், இல்ல சுயாம, நோன்பை தவிர, லீ, நோன்பு எனக்குரியது. அடியான் நோன்பை சரியான முறையில் வைக்கின்றான் என்று சொன்னால் அந்த அடியான் யாருக்காக மட்டும் வைக்கின்றான்? அல்லாஹுக்காக மட்டும்தான் வைக்கின்றான். வேற வணக்கங்களில் இதர மனிதர்களை கூட்டாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் நோன்பில் என்ன கிடையாது? அந்த மாதிரியான வாய்ப்பு கிடையாது. எனவே வஅன அஜ்ஸி பிஹி, அதற்கான கூலியை நான் கொடுக்கிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நோன்பினுடைய நோக்கங்களில் ஐந்தாவது நோக்கம் பொறுமையை கொண்டு வருவது. பொறுமைக்கான பயிற்சி நோன்பின் மூலமாக கிடைக்கிறது. ஒரு அடியான் நோன்புடைய காலகட்டங்களில் வணக்க வழிபாடுகளில் முயற்சி செய்யும் போது பொறுமையை மேற்கொள்கிறான். உதாரணமாக நோன்பிலே, தொழுகையில், இரவு வணக்கங்களில், அல்லாஹ்வை நினைவு கூறுவதில், ஜக்காத் கொடுப்பதில், அதே போல குர்ஆன் ஓதுவதில், துஆ செய்வதில் அடியான் இந்த மாதத்திலே அதிகமாக பொறுமையை மேற்கொள்கிறான். இது பொறுமைக்கான பயிற்சியை கொடுக்கிறது. பாருங்கள், பள்ளி வாசல்களில் நாம் பார்க்க முடியும், ரமதான் அல்லாத மாதங்களில் காணப்படாத கூட்டம் ரமதானுடைய மாதத்தில் காணப்படுகிறது. அதிகமாக மக்கள் ஆர்வத்துடன் தொழுகைக்கு என்ன செய்கிறார்கள்? வருகிறார்கள். ரமதான் அல்லாத மாதங்களில் ஓதப்படாத குர்ஆன் ஓதப்படாத நிலை இந்த மாதத்தில் அதிகமான நபர்களிடத்தில் குர்ஆன் ஓதப்படும் நிலை காணப்படுது. குர்ஆன் ஓதுறோமா இல்லையா? நீங்களா ஓதுறீங்களா? அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய நிலை ஏற்படுது. ரமதானுடைய மாதத்தில் இரவு நேரத்தில் நின்று வணங்கக்கூடிய சூழல் அதிகமான மக்களுக்கு ஏற்படுகிறது. இப்ப இந்த ஒவ்வொரு வணக்கங்களை செய்வதிலும் என்ன தேவைப்படுகிறது? பொறுமை தேவைப்படுது. பொறுமை இல்லாம என்ன செய்ய முடியாது? நின்று வணங்க முடியாது, சரியாக தொழ முடியாது. எனவே இந்த மாதம், இந்த ரமதானுடைய நோன்பு மனிதனுக்கு பொறுமையை கற்றுத்தருகிறது. இரண்டாவதாக இந்த ரமதானுடைய நோன்பு மன இச்சைகளை, ஆசைகளை கண்ட்ரோல் செய்யக்கூடிய பொறுமையை தருகிறது. அதே போல பாவமான காரியங்களை விட்டு விடுவதற்கான பொறுமையை கற்றுத்தருகிறது. மூன்றாவதாக பொறுமைக்கான பயிற்சியாக இந்த நோன்பு தரக்கூடிய பயிற்சி, அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஏற்பாட்டுகளில் பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய பயிற்சியை தருகிறது. பசியும் தாகமும் மனிதனுக்கு துன்பத்தை துயரத்தை தரக்கூடிய, வேதனையை தரக்கூடிய ஒன்றாகும். காலையிலிருந்து நோன்பை திறக்கின்ற வரைக்கும் எந்த ஒரு உணவையும் எந்த ஒரு தண்ணீரையும் குடிக்காமல் இருப்பது மனிதனுக்கு எதை ஏற்படுத்தும்? எதை ஏற்படுத்தும்? எதை ஏற்படுத்தும்? இப்ராஹிம், கண்ட்ரோல் ஏற்படுத்துமா? எதை ஏற்படுத்தும்? காலையில சாப்பிடல, சஹருக்கு பிறகு சாப்பிடல, தண்ணீர் குடிக்கல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஏற்படுது? நோன்பு ஏற்படுதா? என்ன ஏற்படுது? நோன்பு. பசி ஏற்படலையா? பசி ஏற்படுதா ஏற்படலையா? பசிக்குது தானே? பசிக்குதா இல்லையாம்மா உங்களுக்கு? தாகம் எடுக்கலையா? சரி, இப்ப கிளைமேட் நல்லா இருக்கனால தாகம் வரல, பசிக்கல அப்படின்னு சொல்றீங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆனா பெரும்பாலான பெரியவங்களுக்கு பசி ஏற்படும், தாகம் ஏற்படும். அதே போல நோன்பு வைக்கின்ற காரணத்தினால வேலை செய்யறாங்களா இல்லையா? இப்ப நீங்களா வீட்டுல கொஞ்சம் ரெஸ்டா இருந்திருக்கலாம். ஆனா பெரியவங்களாம் வேலை செய்வாங்க. வேலையின் காரணமாக சஹர் உணவு உண்ட அந்த உணவு செரிமானமாகி பசியும் தாகமும் அவர்களுக்கு ஏற்பட ஆரம்பித்து விடும். மாலை பொழுதில் பகல் பொழுதிலேயே பசிக்க ஆரம்பித்து விடும். ஆனால் பசி ஏற்பட்ட போதும் தாகம் ஏற்பட்ட போதும் என்ன செய்யறாங்க? பசியினால் தாகத்தால் ஏற்படக்கூடிய அந்த வேதனையை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் நோன்பின் மூலமாக ஏற்படுகிறது. இது என்ன அப்படின்னு சொன்னா பொறுமை மேற்கொள்வதற்கான பயிற்சியை கொடுக்கிறது. நிச்சயமாக பொறுமைக்கான கூலியாக அல்லாஹ் கூறுகிறான், இன்னமா யுவஃப ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்கள் அவர்களுக்கான கூலியை கணக்கில்லாமல் கொடுக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே நோன்புடைய காலகட்டத்தில் பொறுமையின் பயிற்சியை நன்றாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு பொறுமை மிக தேவையாக இருக்கிறது. எல்லா காரியத்திலும் என்ன தேவை? பொறுமை தேவை. வணக்கம் செய்வதிலும் பொறுமை தேவை. நீங்கள் படிப்பதிலும் உங்களுக்கு என்ன தேவை? பொறுமை தேவை. வேலை செய்வதிலும் பொறுமை தேவை. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் பொறுமை தேவை. எனவே பொறுமைக்கான பயிற்சியை இந்த நோன்பு நமக்கு கொடுக்கிறது. அதை நோக்கமாக கொண்டு நோன்பிலே பொறுமைக்கான பயிற்சியை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆறாவதாக, நோன்பு வழிபாடுகளை செய்வதற்கான பயிற்சியை கொடுக்கிறது. வணக்க வழிபாடுகள் செய்வதற்கான பயிற்சியை கொடுக்கிறது. இதர மாதங்களில் செய்யாத வணக்கங்களை எல்லாம் இந்த மாதத்தில் அதிகமாக நாம் செய்கிறோம். இந்த மாதம் அடியான் தன்னை பலவிதமான வணக்க வழிபாடுகளை செய்வதில் பண்படுத்திக் கொள்வதற்கான பயிற்சியை கொடுக்கிறது, அந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. எல்லா மாதங்களிலும் நாம அதிகமா நோன்பு நோக்கிறோமா? கிடையாது. எல்லா மாதங்களிலும் அதிகமாக நின்று வணங்குகிறோமா? கிடையாது. எல்லா மாதங்களிலும் செய்யாத அதிகமான வணக்கங்களை செய்வதற்கான வாய்ப்பை இந்த ரமதான் மாதம் கொடுக்கிறது. இதன் மூலமாக வணக்க வழிபாடுகள் செய்வதற்கான ஒரு ட்ரைனிங், ஒரு பயிற்சியை கொடுக்கிறது. இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் 30 நாட்கள் நோன்பு நோற்பதை போல அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் சுண்ணாவான நோன்புகளை பிடிக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். புரியுதுங்களாமா? இந்த மாதத்தில் எவ்வாறு தான தர்மங்கள் செய்கிறோமோ, குர்ஆனை அதிகமாக ஓதுகிறோமோ, பெற்றோருக்கு பணிவிடை செய்கிறோமோ, இதர மக்களுக்கு மாஷா அல்லாஹ் பாருங்க, நோன்புடைய இந்த காலகட்டத்துல நோன்பாளிகளுக்கான தேவையான உணவுகளை வைப்பதற்காக வேண்டி ஆரம்பத்திலே வந்து செயல்படுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது சிறந்த ஒரு நன்மையான காரியம். இப்ப இதே போல இதர மாதங்களும் என்ன செய்யணும்? இதே போல மற்றவங்களுக்கு உபகாரம் செய்வதில் ஈடுபட வேண்டும், தேவை உள்ளவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நன்மையான காரியத்தில் ஈடுபட வேண்டும் என்பதை இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தருகிறது, பயிற்சியை கொடுக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்க வழிபாடுகளை ரமதான் மாதத்தில் மட்டும் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கவில்லை, மாறாக ரமதான் அல்லாத காலகட்டங்களிலும் வணக்க வழிபாடுகளை நிரந்தரமாக செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. எனவே ரமதானில் பெற்றுக்கொண்ட இந்த பயிற்சியை ஏனைய மாதங்களிலும் என்ன செய்ய வேண்டும்? செய்து கொண்டு வர வேண்டும். புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு செய்து வரக்கூடிய வணக்கங்களையும், ரமதான் மாதத்தில் செய்து வரக்கூடிய வணக்கங்களையும் இதர மாதங்களில் விடவில்லை, தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், கான அமலுஹு, நபி அவர்களுடைய செயல்கள் வணக்கங்கள் என்பது தீமத்தன், அது எப்போதும் செய்யப்படக்கூடியதாக இருந்தது. எப்போதும் நபி அவர்கள் செய்வார்கள். ரமதான் மாதத்தில் மட்டும் நோன்பு வைத்துவிட்டு இதர மாதங்களில் நோன்பு வைக்காதவர்களாக இருக்கவில்லை. இதர மாதங்களில் பிடிக்கக்கூடிய சுண்ணாவான நோன்புகளை நோக்கக்கூடியவர்களாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ரமதானிலே நின்று வணங்குவார்கள் இரவு நேரங்களில். ரமதான் அல்லாத மாதங்களிலும் இரவு தொழுகையை தொழக்கூடியவர்களாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். தான தர்மம் செய்வதில் ரமதான் மாதத்தில் அதிகமாக செய்வார்கள். ரமதான் அல்லாத மாதங்களிலும் மக்களிலேயே அதிகமாக தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள்.
உபகாரம் செய்வதில், மக்களுக்கு நன்மை செய்வதில் நபி அவர்கள் ஏனைய மாதங்களில் செய்வதை காட்டிலும் ரமதான் மாதத்தில் அதிகமாக செய்வார்கள். ஏனைய மாதங்களிலும் அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல நாமும் இந்த ரமதானுடைய மாதத்தில், இந்த நோன்புடைய காலத்தில் பொறுமைக்கான பயிற்சியை செய்வதை போல வணக்க வழிபாடுகளுக்கான பயிற்சிகளை அதிகமாக செய்து இதர மாதங்களிலும் வணக்கங்களை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. அடுத்து ஏழாவது, இன்ஷா அல்லாஹ் ஏழாவது பாயிண்ட்ல இருந்து நாளைய வகுப்பில் பார்ப்போம். சரிங்களாமா? இன்னைக்கு நான் பார்த்து வரக்கூடிய தலைப்பு என்ன? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். முதல் விஷயமாக என்ன சொன்னோம்? நோன்பினுடைய முதல் நோக்கம் என்ன? தக்வாவை ஏற்படுத்துதல். சரிங்களா? இரண்டாவது நோக்கம் என்ன? உறுதியை, நோக்கத்தை பலப்படுத்துதல். நோன்பின் மூலமாக உறுதியை, நோக்கத்தை பலப்படுத்துதல். மூன்றாவது நோக்கம் என்ன? பாவ மன்னிப்பு தேடுதல். செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்களை விட்டுவிட்டு மனம் திருந்தி இனிமேல் செய்ய மாட்டேன் என்ற நிலையை உருவாக்குதல். நான்காவது நோக்கம் என்ன? இஹ்லாஸ் நீயா, தூய்மையான எண்ணத்தை கொண்டு வருதல். எல்லா வணக்கங்களிலும் தூய்மையான எண்ணத்தை கொண்டு வர வேண்டும். எவ்வாறு ஒவ்வொரு நாளும் இரவிலே நோன்பு நோற்பதாக நீயாவை நாம் செய்கிறோமோ, ஒவ்வொரு நாளும் இரவில் என்ன செய்ய வேண்டும்? நீயாவை செய்ய வேண்டும், புதுப்பிக்க வேண்டும். அதே போல ஒவ்வொரு வணக்கங்களிலும் நீயாவை அல்லாஹுக்காக, நீயத்தை அல்லாஹுக்காக தூய்மைப்படுத்தி செய்யக்கூடிய பண்பை கொண்டு வர வேண்டும். அதே போல எல்லா அமலையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற தன்மையை கொண்டு வர வேண்டும். ஐந்தாவதாக பொறுமைக்கான பயிற்சியை நோன்பு கொடுக்கிறது. ஆறாவதாக வணக்க வழிபாடுகள் செய்வதற்கான பயிற்சியை இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தருகிறது. இது நோன்பினுடைய நோக்கங்கள். நோக்கங்களில் 6 நோக்கங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் ஏழாவது நோக்கம் முதல் நாளை வகுப்பில் பார்க்கலாம். என்னம்மா 6 நோக்கங்கள் பார்த்திருக்கோமா? நோன்பு இல்லை. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.